Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கல்யாண வீட்டு பந்தியிலலாம் பரிமாறுவாங்க இல்லையா, அதே மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கேரட் முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமான இந்த ரெசிபி எல்லா விதமான சாம்பார் சாதம், அப்புறம் புளி குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமான அளவு எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து பொரிய வச்சுக்கலாம். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயை நடுவில் இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்ந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடலாம். ஒரு நிமிஷம் இது மாதிரி வதக்கின பிறகு முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது ஒரு 300 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் இருக்கும். கூடவே கேரட் ஒரு 150 கிராம் கேரட் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க மெல்லிசா. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஓப்பன் பேன்லேயே வச்சு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. எடுத்தவுடனே இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துடக்கூடாது. தண்ணி கம்மியாக சேர்த்தாதான் உங்களுக்கு பொரியல் நல்லா உதிரி உதிரியாக வரும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இது மாதிரி ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முதல்ல அந்த எண்ணெயிலேயே இந்த காய் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கணும். தண்ணியோட அளவு ரொம்ப கம்மியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு இந்த கேரட் முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நான் இதே மாதிரி ஸ்டவ்வில் வச்சு நல்லா இதை வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு பாசிப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த ஊறின பாசிப்பருப்பை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாசிப்பருப்பு தனியாக வேக வச்சு நீங்கள் இதில் சேர்த்திங்கன்னா ரொம்ப சத சதன்னு ஆகிடும். ஊற வச்சுட்டு அந்த ஊறின பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மட்டும் ஊறினா கூட போதும். தண்ணியை வடிச்சிட்டு அந்த பாசிப்பருப்பை இதில் சேர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வைக்கும் போது அந்த பாசிப்பருப்பு ஏற்கனவே ஊறி இருக்கிறதுனால கரெக்டான பக்குவத்தில் நல்லா மலர்ந்து வெந்து வந்துடும் உங்களுக்கு.
இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் இதில் தெளிச்சுக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கொஞ்சமாக கையில் தண்ணி எடுத்து ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு தான் மொத்தமே தண்ணி இதில் தெளித்து விட்டுருக்கோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப நம்ம இதை மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அடியில் தண்ணி இருக்கிறது தெரியும். நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டோம் இல்லையா, அதுதான் இதுவே போதும். இதுலேயே இது நல்லாவே வெந்து வந்துடும். இதுக்கு மேலே அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா சத சதன்னு ஆகிடும். உங்களுக்கு உதிரி உதிரியாக பொரியல் வந்து கிடைக்காது. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கோங்கனால நல்லா சிம்மில் வச்சே வேக வச்சா போதும். இப்போ மூடி போட்டு இன்னொரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கேரட் அப்புறம் முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். அந்த பாசி பருப்பும் கரெக்டான ஸ்டேஜில் உங்களுக்கு வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ உங்களுக்கு எக்ஸஸாக தண்ணி எதுவுமே இல்லை பாருங்கள், கரெக்டாக இருக்குது. எக்ஸஸாக தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் முட்டைக்கோஸ் கேரட் பொரியல். இப்போ இதில் ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரட் முட்டைக்கோஸ் பொரியல் கல்யாண வீட்டு பந்தியிலலாம் பரிமாறுற மாதிரி நல்லா உதிரி உதிரியான டெக்ஸ்சரில் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், கார குழம்போடெல்லாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசி பருப்பெல்லாம் போட்டு செய்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.